இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்பட போகிறது, தீபாவளியில் அவர்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாக ஒரு பண்டிகையானது ஒரு வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கும். ஏன்னா தினம்தோறும் நம்ம ஓடிக்கிட்டே இருந்தாலும் ஒரு விழாக்கள், ஒரு பண்டிகைகள், ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுதுதான் நாம அந்த இடத்துல ஒரு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக்கிறோம். சில விஷயங்களை அப்ப நம்ம புதுசா உணரக்கூடிய தருணங்களாக இருக்கும். அதே போலதான் தீபாவளியும் நமக்கு ஒரு புது பண்டிகை. எப்பொழுதும் ஆண்டுக்கு ஒரு முறை வரும்பொழுது நம்ம புதுசா இருக்கிற மாதிரியான ஒரு நினைப்பு, சந்தோஷம் ஏற்படும். அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். தீபாவளி வருதுன்றது மனசுக்குள்ள ஒரு உற்சாகம். இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. கும்பத்தை பொறுத்த வரையிலும் தீபாவளியில் இருந்து உங்கள் வாழ்க்கை சுப பலன்களை அடையக்கூடிய தருணமாக தாங்க இருக்கு. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தீபாவளியிலிருந்து நீங்களே பார்ப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஒரு மனசுக்கு சந்தோஷம், புதிய அறிமுகங்கள், புதிய வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்வாதாரத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. கும்பராசிக்கு சூரியன் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்துறார், அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். எதை செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. உங்கள் பணியில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். சில விஷயங்கள்ல நீங்க என்னதான் செய்தாலும் நிறைவு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு நிறைவான ஒரு மாற்றம் கிடைக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்கள் இருக்கக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் உங்களுக்குள் தேடக்கூடிய அமைப்பு இருந்துச்சு இல்லைங்களா, அது எல்லாமே கிடைக்கும், அதுவா கிடைக்கும். எதெல்லாம் யாரெல்லாம் திட்டமிடல் போட்டு இதை செய்யணும் அதை செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் செய்ய முடியாமல் தவிச்சு போன உங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையா இருக்குதுங்க. செய்யக்கூடிய பல விஷயங்கள் நன்மை தரக்கூடியதா இருக்குது. அதே போல முன்னேற்றங்கள் உங்களுக்கு உரியதாக இருக்குது. முயற்சியும் நிறைய பண்ணுவீங்க. புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. அதே போல குரு பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதிய தொழில் வாய்ப்புகள், முதலீடுகளிலிருந்து லாபம் பெறக்கூடிய தருணமாக மாறுது. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பண வரவு ஏற்படும். அசாத்தியமான சாதக பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல நீங்க ஏதாவது திட்டமிடல் இருக்குதுன்னா அந்த உரிய திட்டமிடலா இருக்கணும். எல்லாத்தையும் சரி பண்றேன், எல்லாத்தையும் ஃபாலோ பண்றேன்லாம் இருக்கக்கூடாது. எதை செய்யணுமோ அதை மட்டும்தான் நீங்க கரெக்டா இருக்கணும்.
அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அந்த திட்டமானது உங்களுக்கு முழு பலனை தரக்கூடியதாக இருக்குதுங்க. மன அமைதி ஏற்படுது, வளமான சிந்தனை, முழு சிந்தனை கிடைக்கும். யோசிக்கிறது எல்லாமே பொறுப்பானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இப்போ உருவாகும். நிறைய முயற்சிகள் இப்போ உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்கு. பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்குதுங்க. சாதாரணமாக சில விஷயங்கள் ஏற்கனவே செய்து வைத்ததெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு அதிலிருந்து பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக தாங்க இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பிறகே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் எல்லாம் தீந்துரும், குறைகள் எல்லாம் நீங்கிடும். குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை, சந்தோஷமான தருணங்களாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க. திருமணத்திலும் வந்து இப்போ திருமண வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க நல்லபடியாக வரன் அமையக்கூடிய தருணமாக இருக்குது. குழந்தைகளோட மரியாதை உங்களுக்கு மரியாதையாக அமையும். குழந்தைகள் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பேர், புகழ், மரியாதை அதையெல்லாம் சேரக்கூடிய தருணங்களாக இருக்குது. படிப்படியாக மாற்றம் தாங்க. கும்பராசி எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணங்களாக தான் இருக்குது. மன மகிழ்ச்சி ஏற்படும். பழைய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் தீரக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் கடன் தொல்லைகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சிட்டு கடன் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். கடனே இல்லாத சூழ்நிலை ஏற்படும். சில மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய தருணமாகவும் இப்பொழுது இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் நடக்கக்கூடிய தருணத்தை குரு பகவானும் கொடுக்குறார். நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துதுங்க. இது நாள் வரைக்கும் வேலை பளு சிலருக்கு வேலை பளு ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அதிகமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க, வேற வழி இல்லாமல். ஆனால் இப்போ அதெல்லாம் மாறுது. வேலை சுமையெல்லாம் குறையக்கூடிய தருணமாக இருக்குது. உங்கள் சூழ்நிலை கொஞ்சம் புதுமையாக மாறும். மேல் அதிகாரிங்கிட்ட கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கலாம். உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படலாம். சம்பள உயர்வு கிடைக்கலாம். அப்படி இல்லையா சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பலன் அதே மாதிரி நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் போட்டி எல்லாம் எதிரிகளாக இருந்தவர்கள் கூட உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. உடல்ல ஆரோக்கியம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். நிறைய பேருக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மாறிடும். எல்லா விதத்திலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக தான் இருக்கு. நினைத்தது எல்லாம் நடைபெறக்கூடிய அமைப்புல தாங்க இப்போ உங்களுக்கு இருக்கு. கும்பத்தை பொறுத்த வரையிலும் ஒரு முயற்சிகள் உங்களுக்கு தெளிவை கொடுக்கக்கூடியதா இருக்கும். நிறைய முயற்சிகள் பண்ணுங்க. எது உங்களுக்கு சாத்தியம்னு தெரியுதோ அதையெல்லாம் சாதகமாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் அற்புதமா இருக்குதுங்க. அதே போல செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தைரியத்தை கொடுக்குறாரு. தைரியம், வலிமை, சக்தி எல்லாம் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கு. தன்னம்பிக்கையெல்லாம் வரும். எவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்துட்டீங்க. அதனால இப்போ வந்து புதுசா வந்து எதுக்கும் பார்த்து பயப்படக்கூடிய ஆட்களாக நீங்க இருக்க போறது கிடையாது. வேலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. வேலையை விட உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கு. குடும்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை ஏற்படுத்தக்கூடிய தருணமா இருக்குதுங்க. இது நாள் வரை இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய நேரம் இது. திறமையா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவீங்க.
கரெக்டாக இதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்துவீங்க. கடனை வந்து படிப்படியாக குறையக்கூடிய தருணத்தை ஏற்படுத்துவீங்க. இதெல்லாம் உங்களுடைய சரியான சாதுரியமான முயற்சிகள் இருந்தால் பலன் பல மடங்கு இருக்குதுங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, என்னால் முடியாது, நான் எப்படி இதெல்லாம் செய்வேன்னு நீங்கள் நினைச்சாலே அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் இருக்கும். எதையாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களுக்குரியதாக தக்க வைத்து கொள்ளக்கூடிய தருணம் இது. அதை சரியாக அமைச்சுக்கலாம். நீங்கள் முடிவு பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தால் சரியாக இருக்கலாம். உணர்ச்சி வசம் மட்டும் படாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு கோவப்படுறது, ஏதாவது யாராவது ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டாலும் அதை பெரிய விஷயமாக பேசுவது, தவறுகளை குத்தி காமிச்சு பேசுறது, அதெல்லாம் செய்யாதீங்க. கும்பராசிக்காரர்கிட்ட நான் தெளிவாக இதை மட்டும்தாங்க சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து மனதளவில் என்னதான் வந்து தைரியமானவர்களாக இருந்தாலும் சில இடங்களில் அவர்கள் கோவப்படும் பொழுது அவர்கள் பலகீனம் அடையக்கூடிய தருணமாகத்தான் மாறும். டக்குன்னு கோவப்படுறது, திட்டுறது, சரியா இல்லைன்றது, எல்லாருமே எல்லா இடத்துலையும் மனுஷங்க தாங்க. எல்லார்கிட்டையுமே சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். இதை புரிதல் இருந்தால் மற்றவர்களை நாம குறை பேசவே மாட்டோம். இதுதான் தெரியணும். நிறைய பேருக்கு தெரியாது, டக்குன்னு பேசுவாங்க. அவங்க எல்லாத்துலேயும் சரியா இருக்க மாதிரி அவங்க கிட்ட என்ன குறை இருக்குன்னு மற்றவங்க எதிர்க்க இருக்கவங்க தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால எல்லாத்துக்கும் கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அமைதியா இருங்க. எல்லா விஷயத்தையும் வேகமாகவும் செயல்படுத்தலாம். இப்ப செவ்வாய் உங்களுக்கு வேகமாக செயல்படுத்த வைக்கிறாரு. ஆனா அதை நீங்க ஸ்லோவாக்கி தாமதப்படுத்தி நம்ம பொறுமையா செய்யலான்னு செய்யும் பொழுது அந்த காரியங்கள் நல்ல பலன் கொடுக்காது. வேகமா செய்யணும்னு முடிவெடுக்கிறீங்களா, அதை ஒரே நேரா செஞ்சுக்கிட்டே போகும். எந்த இடத்துலையும் அதுல பாதியில நிறுத்துறதெல்லாம் செய்யக்கூடாது. தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வேலையானது உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தும். ஆன்மீகத்தின் மீது இப்போ எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம்லாம் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். நிறைய கோவில்களுக்கு போங்க, நிறைய ஊருக்கு, வேற ஊருக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு மன மாற்றமும் ஏற்படும், உங்களுடைய வாழ்வாதாரமும் மேம்படும். சில விஷயங்கள் உங்களுக்கு இயற்கையாக கிடைக்கணும்னா இறைவன் அருளால் மட்டும்தாங்க கிடைக்கும். உங்களோட பொறுமையும் தன்னம்பிக்கையும் எப்பொழுதும் உங்களுக்கு துணையா இருந்தால் மட்டுமே வாழ்க்கையின் சிறப்பு மிக்கவர்களாக நீங்க மாற முடியுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்ரச்சனியா இருக்கார். ஆனா அதை காட்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா பாதச்சனியில சனி பகவான் இருந்தாலும் ராகுவும் கேதுவும் தாங்க கொஞ்சம் அதிகப்படியான ஒரு குடைச்சலை கொடுக்குற மாதிரியான அமைப்புல இருக்கு. தேவையில்லாத உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்படக்கூடியதா இருக்கும். ஏற்கனவே நிறைய பேர் நிறைய சிகிச்சையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்றவங்களுக்கு இன்னும் ஆழ்ந்து பார்க்கணும். சரியா நேர நேரத்துக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கணும். என்ன டாக்டர் சொல்றாங்களோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சில நேரங்களில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய தருணங்களாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சா கூட நல்லதுதான். ஏன்னா இப்ப பொருளாதார கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல் வரக்கூடியதா இருக்குது.
ஏழரை சனியில தான் இருக்கிறீங்கன்றது கவனத்துலையும் இருக்கணும். அதே போல் ராகு கேதுவும் சரியில்லைனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. பண விஷயத்தில் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அப்படியே வருதுனாலும் அது காலதாமதமாகும், முழுசாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது வந்து வர்றதும் ஒன்று தான், வராதும் ஒன்று தான்ற கணக்கில் போயிடும். எது ஒன்றும் உங்களுக்கு சரியாக இருக்கணும்னா நீங்கள் சரியாக திட்டமிடணும். திருமணம் செய்யறதுக்கு இப்போ வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அதையும் சரியாக தான் பார்க்கணும். சரியா இருக்கா, நமக்கான வரனா, சரிப்பட்டு வருமா, இந்த இடம் நமக்கு சரியா இருக்குமான்னு எல்லா விதத்திலும் பார்க்கணும். கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, கும்பராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கும் வரன் தேடுறீங்கன்னா கரெக்டாக பார்க்கணும். இப்போ உங்களோட நேரமாகப்பட்டது அவங்களுக்கும் சில சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் நிதானிச்சு எதாக இருந்தாலும் செய்யணும். இது வாழ்க்கை பிரச்சனை, அதனால வாழ்க்கையை நம்ம சரியாக அமைச்சுக்கணுன்ற எண்ணத்தோடு சரியாக பயன்படுத்த வேண்டிய தருணம் இது. சில வரன் கிடைச்சாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலதாமதமோ இல்லை தடைகளோ ஏற்படக்கூடியதாக இருக்கணும். உங்களை பற்றி ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்க. அவங்க கிட்ட எல்லாமே முடிவுக்கு வர வேண்டிய நேரத்தில் கூட தடைப்படக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால எல்லாத்துக்கும் ரெடி ஆகிடுங்க. எதுக்கும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. சில விஷயங்களை நீங்கள் சரியாக எடுத்துக்கிறது மட்டும்தாங்க இப்போ ரொம்ப முக்கியம். எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதில் வந்து ரொம்ப அக்கறையாகவும் சரியாகவும் இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களை வந்து தேடி வராதுங்க. 1க்கு 2 முறை யோசித்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. எல்லாத்தையும் பிளான், திட்டமிடல், கணக்கிடல் சரியாக இருக்கணும். பண விஷயம்லாம் கரெக்டாக வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கணும், கொஞ்சம் கூட அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த நேரத்தை நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. ஆனால் உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட், சூரியன் சப்போர்ட், புதன் சப்போர்ட், எல்லா விதத்திலும் மாற்றங்களை கொடுக்குறாங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சில சிக்கல்களை கொடுத்தாலும் பெரிய பாதிப்புகள் மொத அளவுக்கு கிடையாது. அவர் மொத கொடுத்த அளவுக்கு இப்போ கொடுக்க மாட்டார். அவரோட தாக்கங்கள் குறைவாகத்தான் இருக்கு. பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய தருணத்துல தான் இருக்கு. பணிகள் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுது. தொழில் நல்லா இருக்குது. வருமானம் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகமாக இல்லைனாலும் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறார். இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கும், சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்கும். பரவாயில்ல, கீழே விழுந்தாதாங்க எந்திரிக்க முடியாது. எந்திரிச்சு தானே இருக்கீங்க, நடந்து போய்கிட்டே இருங்க, ஒரு நாள் ஓடிடலாம். அந்த மாதிரி எண்ணத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு சிரமங்கள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை கொடுக்காது. சின்ன சின்ன சிரமங்களாக இருக்குது. அதை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது ஒரு பிரச்சனையே கிடையாது. எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்துறாருங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சில விஷயங்களை உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கிட்டு அதை சரியாக அமைச்சுக்கணுங்க. சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து மிளகு சாதம் வந்து காகத்துக்கு வைக்கலாம். மிளகால் ஆன சாதம் அதை வந்து காகத்துக்கு வைக்கலாம். எள்ளு பொடி சாதம் வைக்கலாங்க. எள்ளு பொடி சாதம் வைங்க. அதே போல் சனிக்கிழமையில வந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. ஒரே ஒரு முறை கூட கொடுத்துருங்க. இல்லைங்க பக்கத்தில் எனக்கு வந்து நவகிரக கோயில் இல்லை, காளி கோயில் இருக்கா, காளி கோயிலில் கொடுத்துட்டு வாங்க. அதுவும் அமாவாசை அன்னைக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்புங்க. அமாவாசை அன்னைக்கு காளி கோயிலுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு 100 ml காசு இருக்கா அரை லிட்டர் வாங்கி கொடுங்க. இன்னும் காசு இருக்கா 1 லிட்டர் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு கொடுங்க, விளக்கேற்றுறதுக்கு கொடுங்க, கோயிலில் வாங்கி கொடுங்க. நீங்கள் ஏற்றாதீங்க, வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அவ்வளவு மாற்றம் உடனடியாக தெரியும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அப்படியே நிவர்த்தி ஆகிடும். சனி பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது அவரோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டாலே வாழ்க்கையில் வாழ்வாதாரம் பல மடங்கு மாறிடுங்க. எல்லா விதத்திலும் எளிமையாக உங்களுக்கு பல காரியங்கள் நடந்தேறிடும். ஏன்னா சனி பகவான் கொடுப்பதை போல வேற யாராலையும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் அத்தனையும் கொடுப்பார். அந்த கொடுக்கணும்னா அவர் மனசை நீங்கள் குளிர வைக்கணும். இது மாதிரி எண்ணெய் வாங்கி கொடுங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. எளிய பரிகாரம். இல்லையா கருப்பு கலர்ல துணி வாங்கி அவருக்கு சாத்துங்க. கூடிய விரைவில் அத்தனை நன்மைகளும் உங்களை தேடி வந்துருங்க. யாருக்கும் பயப்பட தேவையில்லை, யாருக்கும் கவலைப்படவும் தேவையில்லை. பரிகாரன்ற அளவுக்கு பெரிய அளவுக்கெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. சின்ன சின்னதாக எளிமையாக செய்தாலே நமக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த காலங்கள் உங்களுக்கு அற்புதமான காலந்தாங்க. சரியாக அமைச்சிக்கலாம், வாழ்வாதாரத்தை மாற்றிக்கலாம். வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக மாறக்கூடிய தருணமாக இந்த காலம் அமையுதுங்க. இதை இறைவன் அருளால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் தீபாவளியிலிருந்து இருக்குதுங்க.